என்ன கதவு திறந்துருக்குது? ஃபேன் பாட்டு ஓடின்னு இருக்கு. நம்ம இது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு கதவு சாத்திட்டு தானே போனோம். யார் வந்தா?
அண்ணி வாங்க அண்ணி, வந்துட்டீங்களா? உங்களை தான் காணும்ட்டு எதிர்பார்த்துன்னு இருந்தேன்.
என் வீட்டுக்கே வந்துட்டு என்ன உள்ள வான்னு சொல்றியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எதுக்கு வந்த? எப்போ வந்த?
அண்ணா தான் அண்ணி கூட்டிட்டு வந்துச்சு. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா?
வரட்டும், இன்னைக்கு இருக்குது. இதுங்க தொல்லெல்லாம் தேவையில்லைன்னா அங்க இருந்து இங்க வந்தேன். மறுபடியும் கூட்டின்னு வந்துட்டான் நான் வீட்டுக்குள்ள. உங்க அண்ணன் சொல்றது இருக்கட்டும், ஏன் உன்கிட்ட போன் இல்ல? ஒரு வார்த்தை போன் பண்ணி அண்ணி நான் மாதிரி வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வர தெரியாதா?
அண்ணி ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்க. சரி பசங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் அண்ணி வந்தேன். நீங்களும் பசங்களை அங்க கூப்பிட்டு வர மாட்டீங்க. பாக்கணும் போல இருந்தது அண்ணி. அண்ணா கிட்ட சொன்னேன், அதான் அண்ணி அண்ணா கூட்டிட்டு வந்துச்சு.
என்னது, ஒரு வாரம் இருக்க போறியா? நான் பசங்களுக்கு லீவ் விட்டாங்கன்ட்டு நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கிறேன். ஏன் இதெல்லாம் உங்க அண்ணன் உங்ககிட்ட சொல்லலையா? வந்துருவீங்களே சும்மா லீவ் விட்டாங்க பசங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு கதை சொல்லின்னு வந்துருவீங்களே. முதல்ல உங்க அண்ணன் வந்தவனே கிளம்புற வழிய பாரு. அப்புறம் ஒண்ணு, அண்ணி தான் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படி இப்படின்னு எதையாவது உங்க அண்ணன் கிட்ட போட்டு குடுக்கறத பார்த்தேன், அதோட உங்க அண்ணனோட உரமும் உன் உறவையும் கட் பண்ணிடுவேன், பாத்துக்கோ.
சரிங்க அண்ணி.